பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 கருணை மிகுந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மரத்து நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 கருணை மிகுந்த பிள்ளையார். அரிசி கொழுக்கட்டையும் அவல் பொறி கடலையும் கவலையின்றி தின்னுவார் கருணை புரிந்து காட்டுவார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவையுமே தீர்த்து வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 கருணை மிகுந்த பிள்ளையார். சங்கரனின் புதல்வனாம் சாஸ்திரத்தின் முதல்வனாம் சகலத்திற்கும் மூலனாம் சக்தி வாய்ந்த பிள்ளையார். வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார் வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 கருணை மிகுந்த பிள்ளையார். ஐந்தொழிலை செய்கின்ற அருமையான பிள்ளையார் நமச்சிவாய மந்திரத்தின் விளக்கமான பிள்ளையார். கஜமுகனை அழித்திடவே தோன்றி வந்த பிள்ளையார் ஞான மோட்சம் தருபவனே கணபதியே பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 கருணை மிகுந்த பிள்ளையார். ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் படைத்தவர் பானை வயிறு உடையவர் பக்தர் குறைகள் தீர்ப்பவர். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சிலாட்டும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 கருணை மிகுந்த பிள்ளையார். ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் படைத்தவர் பானை வயிறு படைத்தவர் பக்தர் குறைகள் தீர்ப்பவர். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சிலாட்டும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 கருணை மிகுந்த பிள்ளையார்.